Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம வாழைப்பூ வடை பாருங்கள், எவ்வளோ கரகரன்னு இருக்குது பாருங்கள். சாப்பிடவும் ரொம்ப அருமையாக இருக்கும். டீயோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வடை சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக இதை விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செய்கிறப்போ. இந்த வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வாழைப்பூ வடைக்கு நம்ம கடலப்பருப்பு நான் ஒரு கப்பு எடுத்து ஒரு 3 மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். 3 மணி நேரமாவது ஊறணும், அப்படின்னா தான் நல்லாயிருக்கும் வடை. ஓகே, இதை அரைக்கிறதுக்கு, இந்த வடை அரைக்கிறதுக்கு வந்து ஒரு 12 பூண்டு பல் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். 4 வத்தல் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்திருக்கேன். தேவையான உப்பு. ஃபஸ்ட்டு இது அடிச்சுக்கிட்டு பருப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு வந்து நம்ம தண்ணியே விட வேண்டாம். ஏற்கனவே ஒரு 3 மணி நேரம் ஊறி இருக்கு இல்லையா, இந்த தண்ணியே போதுமானது. அப்படி நம்ம இப்படி வடித்து எடுத்துக்க வேண்டியதுதான். அரைச்சி எடுத்துட்டு காட்டுறேன். பருப்பு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், ஒரு சில பருப்புகள் உள்ளே இருக்கும். நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வாழைப்பூவை வந்து நம்ம இந்த இதுவும் அப்புறம் இதுவும் எடுத்துடணும். நீட்டிகிட்டு இருக்கு பாருங்க மொட்டோட, இதை எடுத்துடணும். அப்புறம் இதையும் எடுத்துடணும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அதெல்லாம் எடுத்துட்டு நம்ம இப்போ இதை சிறுசாக கட் பண்ணி அப்படி மாவில் போட்டுடலாம். அப்படி கட் பண்ண வாழைப்பூ இந்த இருக்குது. இது வந்து ஒரு பெரிய பூவோட பாதி பூ போட்டிருக்கேன். பாதி பூவை எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இதோட ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, கொத்தமல்லி தழை கொஞ்சம், கருவேப்பிலை போட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் போடலை. கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போந்தான் அது ஒன்றோட ஒன்றும் சேரும். இல்லைன்னா தனித்தனியாக இருக்கும். ஏன்னா வாழைப்பூ நம்ம அதிகமாக போட்டிருக்கோம். நல்லா இப்படி பிசைஞ்சு விட்டுட்டிங்கன்னா நல்லா சேர்ந்து வரும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதை இப்படி தட்டி தட்டி போட்டுடலாம்.
இப்போ நமக்கு வடை ரெடி ஆயிடுச்சு. இதை திருப்பி திருப்பி போட்டு வேக விடுங்க கொஞ்சம். அப்போ இந்த உள்ளார நல்லா வேகும். இப்போ நமக்கு வெந்துருச்சுன்னா நம்ம வெங்காயம் போட்டதுனால மேலே வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் இருக்கும். அதை வச்சு நம்ம எடுத்துட வேண்டியது. பாருங்க, அருமையான வடை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.